கண்ணு உள்ளுக்கு செலுத்துற உடனே இதை நினைச்சியும் தெரியுமா ஒரு விஷயத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எலும்புக்குள்ள இருக்க பாருங்க ஊன், ஊன்ல உருவாக்கிய அந்த அணுக்கள் கண்ணுனால இதுல பதிவு செய்யுது. இது எண்ணி வர்றதுனால டக்குன்னு அங்கே பதிவு செய்யுது. எலும்புல நினைக்கிறது முன்னாடி போய் பதிவாயிக்கும். இப்ப செல்லுகள்ல நம்ம சுத்தி வச்சிட்டோம்னா எப்படி எங்க நம்பர் அடிக்குதோ இதே மாதிரி இந்த நம்பரை கூட்டிகிட்டே வந்தோம்னா அதை அடக்கிக்கிட்டே வரும். தீய இதுகளை பூராச்சுமே இப்படி நாம் எண்ணிட்டோம்னா உடனே இங்க பதிவு செய்திடணும். இது வலு கூடும்போது வலி எனக்கு. நீங்க என்னதான் டாக்டர்கிட்ட மருந்து கொடுத்து அது பண்ணி இது பண்ணி என்ன பண்ணாலும் இங்க மூளை விட்டு இருந்துகிட்டே இருக்கும். மேல நீங்க களை எடுத்து முடிஞ்ச உடனே மறுபடியும் பார்த்தாலும் களை முளைச்சிட்டு வரும். அதே மாதிரி நீங்க என்ன மருந்து குடித்தாலும் இந்த நோய் வந்துக்கிட்டு தான் இருக்கும், போகாது. நீங்க எதுக்கு மருந்து குடிக்க வேண்டியது நோய் போக வேண்டியது, அப்புறம் ஏதாவது அதை சாப்பிடக்கூடாது, மீண்டும் வேதனை இருக்கும், புது புது நோய்கள் வர வேண்டியதுதான். மாத்திரதுங்க நம்ம போய் சேர வேண்டியதுதான். கடைசியில் விஷத்தின் தன்மை கொண்டு எந்த அளவோ அப்புறம் மனிதன் அல்லாத உருவுக்கு போக வேண்டியதுதான். அதை மாத்துறதுதான் இந்த விநாயகர் சதுர்த்தி. இத்தகைய தீய வினைகளை நமக்குள் வராதபடி நிறுத்தி பழகுதல் வேண்டும் என்பதற்குத்தான் இன்று விநாயகர் சதுர்த்தின்னு சொல்றாங்க. இப்படி நம் உடல்ல எலும்புக்குள் இருக்கக்கூடிய ஊன்களில் கிடைக்க வேண்டும். மனுஷன் இந்த உணர்ல இருந்த உடனே காட்டில் இருக்கக்கூடிய இந்த உடல் என்ன செய்யும் இழுக்கும். மேலே பார்த்தாலும் சர்ம நோய் வரும். எத்தகைய வேதனை உணர்வு வந்ததோ இதெல்லாம் நம்ம உடல்ல ஜம்கால போட்டு வச்சிடக்கூடாது. முதலே சொல்லியிருக்கலாம்ல, ஏன் முதலே செய்திருக்கலாம்ல, சொல்லி கொடுக்கணும். சரி, இதே மாதிரி அப்போ நாம இதை நினைச்சு மேலே வரப்போகும்போது நாம இதோட ஏற்ற உடனே மேல வந்து அந்த ஒரு விதமான அரிப்பாகி தோள்களில் கிருமிகள் உருவாகி அதை வேதனை அவன் நினைக்கிறோம். அதே இது இங்க வளர்ச்சி அடைந்தேன்னா தோல் வியாதிகள் வர ஆரம்பிச்சு. அப்ப அந்த தோல் வியாதிகள் ஆரம்பிச்ச உடனே அதனுடைய உணர்வு வளர்ச்சி தசைக்குள்ளுக்கு இதாக ஆரம்பிச்சு. இதனுடைய எதிர்நிலை ஆன உடனே எதிர்களை சீல் பிடிக்கிறது, இது போல ஆகிறதெல்லாம் தசைகள் நோய் வந்து. நாம் தப்பு பண்ணல, இந்த இயற்கை நீதிகள் விஞ்ஞான அறிவு கொண்டு நிரூபிக்கிறாங்க. 10 நாளைக்கு கோவப்படுறவனை பார்த்தோம்னா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா போறோம், இங்க ரத்த கொதிப்பு வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. 10 நாளைக்கு வேதனைப்படுவரை நீங்க பார்த்தோம்னா உள்ள ஜம்கால் எடுத்து ஜம்கால் எடுத்தோம்ப்பா, நான் முதலே சொல்றது இல்லை அப்படின்னு.
நான் ரெண்டு பேருமே அப்படியே நிக்க உட்காருங்களேன், அப்படி இந்த ஓப்பன் அப்படி உட்காருங்க. இந்த ரெண்டு சேர் எடுத்து வந்துட்டோம். எனக்கு யாராவது மரம் எடுக்கணும். இந்த சேர் எடுத்து போட்டு ரெண்டு பேரும் அப்படி உட்காருங்க, அது சேர்ந்து உட்காருங்க. இந்த சேர் எடுத்து வைப்பாங்க, ரெண்டு சேர் எடுத்தோம். இதெல்லாம் நம்மளை அறியாமலே வரக்கூடிய நிலைகள். நாம் தப்பும் யாரும் பண்ணலை. ஏன்னா நமது பார்வையில் கண் கருவில் எண்ணிச்சு முதல்ல பதிவாக்கும், கண்ணோட சேர்ந்த காந்த புலனும் அந்த உடல்ல வரக்கூடிய இழுக்கும் நம்ம ஆன்மாவை மாற்றும், உயிரான காந்த உயிரில் மோதும், அந்த உணர்ச்சிகளை அறிய செய்யும். அந்த உணர்ச்சியை நம்ம உமிழ்நீரோட சேர்த்து சாப்பாடோட கலந்து கெட்டது நமக்குள்ள அணுக்கள் உருவாக தொடங்கி. இந்த மாதிரி ரெண்டு சேர் எடுத்துங்க. அப்படி அப்படி பின்னாடி மறைக்குதா, கொஞ்சம் தள்ளி உட்காந்து. இந்த மாதிரி நாம் தவறு செய்யாமலே இத்தகைய நிலை, இதெல்லாம் தீய வினையாக நமக்குள் சேரும். அந்த தீய வினையை நாம் எப்படி மாத்துறது அப்படிங்கிறது தான் முதல்ல. ராமாயணத்துல வாலி என்ன செய்யறாங்க, குகையில் இருக்கிறவனே வெளியில வராதபடி குகை மேல இருக்கக்கூடிய பாறை தூக்கி போட்டு மூடிடுறாங்க. ஏன்னா உள்ளுக்கு போயிட்டான வாலி உடலுக்குள்ள போயிட்டான இரணியன், மற்றதெல்லாம் ஒண்ணுக்குதான் அப்படிங்கிறதுக்காண்டி நாம் நுகர்ந்த உணர்வுகள் எண்ணங்கள் எப்படி உருவாகிறதுக்கு அதை காட்டுறாங்க. அதனாலதான் இங்கே விநாயகர் தத்துவத்துல மூலாதாரத்தில் மூண்டெழும் கணலை காலால் அறிந்து கருத்தறிந்து செயல்படும் தத்துவம். நாம் நுகரும் உணர்வு வந்து உயிர் மூலம், அந்த உணர்வு தான் ஆதாரமாக வச்சு நாம் அந்த எண்ணங்கள் செயல்கள் வரும். அந்த காலம் அறிந்து நாம் அதை நிறுத்தி பழகணும்னு சொல்றோம். இவங்க என்ன செய்யறாங்க, மூலாதாரத்து மூண்டலும் கணலையும் பாடலை பாடிட்டு போயிட்டு அது எப்படி நிறுத்துறது இல்லாதபடி இப்படி பாடிட்டு போயிடணும். ஆகவே நமது உயிர் மூலம் ஆதி மூலம், இதுல உயிரில மோதும் போதுதான் அந்த உணர்வுகள்லாம் எதுவோ அந்த ஆதாரமாக நம்மை இயக்குகின்றது.
நினைச்சு இதுல உயிரில் எதை மோத வைக்கணும், தீமை என்று தெரியுது. அடுத்தாபடி ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவினை எங்கே செல் அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று எண்ணி உடனே டக்கு நீங்க நிறுத்தி பழகணும். கெட்டது ஒரு பழக்கத்து வந்தாச்சுன்னா ரொம்ப ஈஸி. சில பேர் இந்த பின்னலாடை பின்னுவாங்க, நம்மகிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க, அப்படி போட்டு இப்படி போட்டு பின்னிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம பார்த்து பின்னாலும் வர முடியாது. அந்த பழக்கத்து வந்தாச்சுன்னு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த கெட்டது வந்தால் நீங்கள் அதுல இருந்து நீங்கள் விளைவிக்கலாம் முடியும். அந்த பழக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் உங்களுக்கு கொண்டாடுறது. சாமியை பார்த்தேன், சாமியார் பார்த்தேன், ஜோசியத்தை பார்த்தேன், ஜாதகத்தை பார்த்தேன், எனக்கு எல்லாம் ஒன்றும் ஆகலைங்கன்னா எல்லாம் பார்த்து ஒருத்தர் ஒரு குறைகளை சொல்லுவாங்க, அதெல்லாம் வளர்த்துக்கிடும். ஏழை நான் கம்பிடிச்சிருக்கு, அதை அப்படித்தான் இருக்கும். ஒரு தோஷம் பிடிச்சிருக்கு தான், அப்போ முதல்ல பிடிச்சிருக்குன்னு சொன்னா அதை கேட்டு காசு அடிச்சா போயிருவாங்க, நான் போயிடுவான். இப்படித்தான் பல செயல்களை நம்ம அறியாமல் இயக்கிச்சு. இதையெல்லாம் நாம சொல்வது போல அந்த மூலாதாரத்தில் எது மூணு நாளுக்காக வந்து காலையில அந்த துருவ நட்சத்திரத்தை பார்க்க வைக்கிறாங்க. விநாயகர் வடமேற்கில் வச்சு வடகிழக்கில் வச்சு அந்த துருவ நட்சத்திரத்தை எண்ணி எடுக்கிறதுக்காக வேண்டி பழகுறாங்க. சாதாரண மலை காட்டு மலை இங்கிருந்து ராமேஸ்வரம் போகணுமா முடியுமா? அது கடலோர பகுதியில் இருக்கு. இதனால்தான் ஒதுங்கிய இடங்களே, மன அடர்த்தி இல்லாத இடங்கள்ல இந்த விநாயகர் வைப்பாங்க. தண்ணி இருக்கிற பக்கம் அந்த அடர்த்தி இருக்க போகும்போது மேலே நாம் பார்த்தோம்னா தடை இல்லாதபடி இந்த துருவ நட்சத்திரத்தை பார்க்கலாம். அது யாரும் அந்த காலத்துல சொல்லி கொடுத்த காலத்தால் மறைஞ்சு போச்சு. அவங்க சுயலாபத்துக்கு தான் கொண்டு போயிட்டாங்க. தவிர மனிதனுக்கு இது கிடைக்கணும்னு சொல்ல, நான் எங்கையில எனக்கு விநாயகர் பற்றி எனக்கு அது கொடுத்தா இது கொடுத்தா நான் ஏஜென்டா இருக்கிறேன், நம்ம கமிஷன் வாங்கிட்டு புரோக்கர் வேலை பார்க்கறதா இருக்கிறோம். அவரும் பெறறதில்லை, நம்மளையும் பெற விடுறதில்லை. இந்த மாதிரி நிலையெல்லாம் இருக்கு. இதை போன்று நாமும் அதை எடுத்து இங்க நிறுத்தி என் உடலை முதல்ல சொன்ன மாதிரி நம்ம உடல்களை பூராத்தையும் கொண்டு வந்து நிறுத்தி. அப்ப என்ன செய்யுது, முதல்ல கொஞ்சோண்டு போன தெரிஞ்சுக்கிட்டோம். அது உள்ளுக்கு இழுக்காதபடி நம்ம எல்லாம் சேர்த்தோம்னா அது வலு விலகுது. இப்ப நம்ம குழம்பு வைக்கிறோம், வேற ஒன்றும் வேண்டியில்லை. நீங்க இது வைக்க இது கேசரி கிளறீங்க இல்லைங்க, கேசரி லட்டு கிளற போகும்போது கொஞ்சோண்டு பச்சை கருப்பத்தை போட்டோம்னா தூள் கலப்பு ருசி கொஞ்சம் அதிகமாகி போச்சுன்னா வாயெல்லாம் புண்ணாகி போகும். கொஞ்சம் பச்சை கருப்பூரம் அதிகமானா போகிறோம், ஏன்னா டேஸ்ட்டு காண்டு கொடுப்பாங்க, வாங்கினா பூரா வாயெல்லாம் உங்கள் குழம்பு வாய் மட்டும் இல்லை குடல் உளும் உங்கள் குழம்பு. ஆனால் அந்த லட்டு ருசியாக இருந்தது, ஆனால் மற்றவங்களுக்கு தெரியாது லட்டு ருசியாக இருந்தது. எல்லாமே தெரியும், எனக்கு குடல்ல கொஞ்சம் இதாகி போச்சுன்னா சாப்பாடு ஆகிற இடங்க.
சில கடைகள்ல என்ன செய்வாங்க தெரியல, பழைய ஹோட்டல்கள்ல சுண்ணாம்பு கட்டி உள்ளே ஓட்டு விட்டுருவாங்க. சாப்பிட்ட பார்த்தா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். பார்த்தா அதை பார்த்தாங்க சாப்பிட்றவங்களும் வயிற்று வலி வரும். ஒன்னாவது இதெல்லாம் எப்படி ஒரு மனிதன் பழைக்கிறதுக்கு அடுத்தவங்க தீங்குங்கிற நினைக்கிறது இல்லை. பிறப்பு பழைச்சா சரி, ருசியை காட்டினா அந்த ருசிக்காக வர்றாங்க. அந்த ருசியில வந்து என்ன செய்யறாங்க, அது அவங்க ருசி தேடி வர்றாங்க. கடைசியில காசையும் கொடுத்துறாங்க, மடிகிறாங்க. குடல் புண்ணு, அந்த புண்ணு, இந்த புண்ணு. சில கடைகள்ல இன்றும் சில இடங்கள் உண்டு. இதே மாதிரி இதை நாம் எடுக்கப்பட போகும்போது என்ன ஆகுது, உள்ளுக்கு போகாதபடி இதை உள்ளுக்கு அடைச்ச உடனே இது அனாதை ஆகி போகுது. கொஞ்ச நேரம் இழுக்கலைன்னா சூரியன் இழுத்துட்டு போயிடும். சூரியன் இழுத்தோம்னு நினைச்சு நம்ம இழுக்கலைன்னு தெரிஞ்சுன்னா நேரம் சூரியனை மேல கலந்துட்டு போகுது. 2000 சூரிய குடும்பங்கள் இருக்குதுல்ல, அதுல இந்த மாதிரி ஒதுங்கின தூசி மண்டலம் எல்லாம் இருக்கும். அதுல எந்தெந்த சூரியனுக்கு நேரா போகுதோ அதெல்லாம் எடுத்துட்டு போகும். நம்ம சூரியனுக்கு வரப்போகும்போது நம்ம பூமி குறுக்க இருந்து துருவத்தில் இழுத்தோம்னா நமது பூமியுடைய காற்றழுத்த மண்டலத்துக்கு மோதின உடனே உள்ளுக்கு அந்த கருகிய உணர்வுகள் பரவும். பார்த்தோன்னா அந்த எரிகள் மாதிரி உலகம். பிற எந்த பிரதேசத்தில் அது பரவிச்சு அந்த பக்கத்துல புது புது நோய்கள் வரும். இதே மாதிரி நமது பிரபஞ்சம் எப்படியோ இதே போல இந்த உயிரால் உருவாக்கப்பட்ட நாம் ஒரு பிரபஞ்சம். நாம் 2000 பேரோட பழகுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த பழகிய உணர்வுகள் எல்லாம் ஒதுங்கி நிற்கும், காத்துல தான் இருக்கும். அப்ப நீங்க பார்த்தோன்னே வந்து இழுத்துக்கிடும் நினைப்பு வரும். ஏன்னா உள்ளுக்கு பதிவாக இருக்குல்ல, இது இழுக்கணும், இழுத்து உள்ளு கொண்டு போய் அது கெட்டது சாப்பாடு கொடுக்கும். இந்த மாதிரி நிலைகள் எல்லாம் இருந்து நாம் தப்பணும். அதுக்கு தான் இப்ப இது அனாதை ஆக்கி பழகும். இது அனாதை ஆயிடுச்சுன்னு சூரியன் எடுத்து போய். இதே மாதிரி உங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் எப்படி துணியில் அழுக்கப்பட்ட கழுவி நீக்கிறீங்களோ, உடல் அழுக்கப்பட்ட நீக்கிறீங்களோ, கை கால் அழுக்கப்பட்ட துவைச்சிடுறீங்களோ, இதே போல நாம் பிறருடைய கஷ்டங்களையோ வேதனைகளையோ சங்கடங்களையோ வெறுப்புகளையோ இந்த மாதிரி நிலைகளை நாம் சுவாசித்தோம் என்றால் அது உடனே ஆத்ம சுத்தி செய்து பழக வேண்டும். முந்தி கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிட்டு வந்தேன். இப்ப முழுசுக்கும் உங்களுக்கு சொல்லி இது பரட்சி செய்யறேன். இப்ப ஞாபகப்படுத்தி கொண்டாந்துட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா இப்ப இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அது உங்க உடல்ல இன்ஜெக்ஷன் போட்டோன்னா உடனே வேகமா போய் அந்தந்த இடங்களுக்கு போய் சேர்த்துக்கிறது. இப்ப இதே மாதிரி நீங்க கண்ணால நேரடியாவே எல்லா அதுகளுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு முன்னாடி இந்த காந்த புழல்ல கொண்டு சேர்த்து விட்டுருவீங்க. கொஞ்சம் கொஞ்சம் நீங்க பழகிட்டீங்கன்னா அது வேகமா சேர்ந்துடும். அப்ப அந்த துருவ நட்சத்திரத்தை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க மாற்றிட்டு வரலாம். முன்னாடி மாத்தல, இப்ப மாற்றிட்டு வரலாம். இது ஒரு பழக்கத்துக்கு வரும். இப்ப நம்ம வாழ்க்கையில எது சங்கடமோ சலிப்போ இதே மாதிரி எத்தனை வகை குணங்கள் என்னாலும் உடனே ஈஸ்வரான்னு சொல்லி கண்ணை உருவ மத்தியில் வச்சு நிறுத்தி நம்ம முதல்ல சொன்ன மாதிரி உடலுக்குள்ள கொண்டு போய் இதை அனாதை ஆக்கி பிரிச்சு விட்டுருவோம். நான் விநாயகர் சதுர்த்தி. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஏன் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் சங்கடம், சலிப்பு, வெறுப்பு, வேதனை எல்லாம் நம்ம எல்லாருடைய உடல்களையும் இருக்குது. இந்த காத்துக்குள்ளதான் இருக்குது. இதுல நான் பேசினதெல்லாம் இருக்குது, செடி கொடி சத்துக்களும் இருக்குது. ஆனா செடி கொடி சத்துக்களை நாம் நுகர்ந்த உடனே அணுக்களா மாறிடுது. மீண்டும் அந்த செடி கொடி சத்துக்களை சுவாசிக்கு நல்ல சத்துக்களை எடுத்து வளர முடியும். ஆனா இப்ப இந்த வேதனை என்ற உணர்வுகளை மனிதனில் விளைந்த உணர்வு நமக்குள் இயக்காத தடுக்கிறதுக்கு இன்னைக்கு தினத்துல காலையில 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு எல்லாருமே ஈஸ்வரான்னு அவங்க அவங்க அம்மா அப்பாவை எண்ணிட்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழி நாங்க பெறணும் ஈஸ்வரான்னு சொல்லி கண்ணின் நினைவு புருவமத்தியில் வைத்து கொஞ்ச நேரம் ஏங்கின உடனே சாப்பிடி கொஞ்ச நேரம் ஏங்கின ஒருபாடு. இப்ப நாம யாரா இருந்தாலும் அம்மா திட்டிருப்பாங்க, அப்பா திட்டிருப்பான், பையன் சேட்டை பண்ணியிருப்பான், காசு கொடுத்தும் கொடுக்கலன்னு இல்லை, எத்தனை விதமான வினைகள் இருக்கு, தீய வினைகள். காசு கொடுக்கலங்கிறதுக்கு அவனுக்கு நல்ல வருமானம் வரும், நம்மளுக்கு கொடுக்கணும் வரணும். உடல் சௌகரியங்களாக நமக்குள் பதிவான அந்த வேதனை நம்மளுக்கு அந்த துரு நட்சத்திரத்தின் பேரலும் பெறணும், உடல் நல்லா இருக்கணும் அப்படின்னு நாம எண்ணணும். எதை எதெல்லாம் நாம எண்றோமோ அன்னைக்கு எல்லாரும் உன்ன இன்னைக்கு தினத்துல எல்லாரும் உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், உங்க குடும்பத்தில் ஒற்றுமையா இருக்கணும், உங்க தொழில் நல்லா இருக்கணும், உங்க நல்லா இருக்கணும், நாம் நீங்க எண்ணணும், நானும் எண்ணணும். இந்த மாதிரி நமக்குள்ள பகமையான வினைகள் நமக்கு வராதபடி சதுர்த்தி இது நிறுத்த வேண்டும். சொல்றவங்களுக்கு அர்த்தமா இருங்களா? இன்னைக்கு மொத்தமா நாம் எத்தனை பேர்கிட்ட பழகணுமோ அத்தனை பேருக்கு நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். சொன்னபடி கேட்கல, நீ பாரு நான் எல்லாம் உதவி செய்தேன் சொன்னபடி கேட்கல அப்படின்னு வேதனைப்படும். உதவியும் செய்திருப்பான், அவன் சொன்னபடி கேட்கல, சிக்கல் ஆக்கி வேதனைப்படுறாங்க பாரு அப்படின்னு அதை சொல்லுவான். ஆனா நாம சொல்றோம்னு நினைக்கிறேன், நமக்குள்ள அந்த வேதனை வருதுன்னு தெரியுறது இல்லை. இப்படி நமக்குள் நம்மை அறியாமலேயே பல தீமைகள் நமக்குள் தோன்றும். இந்த மாதிரி இருந்தாலும் இன்னைக்கு தினத்துல நாம் எல்லாரும் என்ன எண்ணணும், நாம் பார்த்த குடும்பங்கள் எல்லாம் அந்த மகிழ்ச்சி திரு நட்சத்திரத்தின் பேரில் பெறணும், குடும்பத்தில் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், அவங்க தொழிலெல்லாம் நல்லா இருக்கணும், அவங்க உடல்லாம் நல்லா இருக்கணும், குடும்பம்லாம் நல்லா இருக்கணும், ஒன்று கூட்டி வாழணும் அப்படின்னு நம்ம யாராருக்கு எந்தெந்த வகையில பழகணுமோ அவங்களுக்கெல்லாம் அந்த குடும்பத்தில் அந்த துரு நட்சத்திரத்தின் பேர் நோயாளி படணும், துரு நட்சத்திரத்தின் பேர் வந்து நண்பர்கள் உடல்களை படணும், நோயிலிருந்து விடுபடணும். என்ன அதே மாதிரி நோயாளிகள் அன்னைக்கு இன்னைக்கு தினத்துல இருந்தாங்கன்னா ஒட்டு மொத்தமா மனுஷன் இருக்கிறோம்ல, இது என்ன செய்து ஒதுங்கி இருக்கு. எது மனிதனுடைய ஈர்ப்புகள்ல என்ன ஒதுங்கிருது. காலையில சூரியன் என்ன செய்யுது, 6 மணிக்கெல்லாம் இந்த காலையில் 4 மணிலேருந்து இது மாதிரி எண்ணம்னா 6 மணிக்கெல்லாம் இந்த சூரிய ஒளிக்கிறது தெரிஞ்சா போறோம், ஜோன்னு இழுத்து போகும். அந்த சூரியன்கிட்ட போனோம்னா பொசுக்கி வேற விதமா மாற்றி விட்டு நம்ம ஆகாத பொருளெல்லாம் போட்டு இரும்புகளை பல வகையில போடுறோம் இல்லை, அதெல்லாம் எடுத்துட்டு போய் உருக்குனான்னா எல்லாம் கொண்டாங்கன்னா போட்டு உருகி பல விதமான நிலைகள் மாறுவது போல இந்த சூரியன் அதை மாற்றிடும். இப்படி மாற்றக்கூடிய நாள் தான் விநாயகர் சதுர்த்தி. நமக்குள்ள எத்தனை பேர்கிட்ட பகமை இருந்தாலும் கூட நமக்குள் வராதபடி நிறுத்தும் நாள். இந்த நாளை நாம் மனதில் வைத்து ஒவ்வொருத்தருடைய கஷ்டங்களையோ நஷ்டங்களையோ கேட்டறிந்தோம்னா அந்த வினையை நிறுத்தி பழகுதல் வேண்டும் அப்படின்னு சொல்றோம். இப்ப நாம் என்ன செய்றோம், களிமண்ல பொம்மையை செய்து ஆத்துல கொண்டு கரைச்சாச்சுன்னா நம்ம உடலில் உள்ள பாவமெல்லாம் போயிடும். எங்கே கரைக்கணும்? நம்ம கிட்ட இந்த உணர்வுகள் இங்க வராதபடி, சாப்பாடு கிடைக்காதபடி நாம இது எண்ணம்ல நினைச்சு நேரா சூரியன் எடுத்துட்டு போய் அங்க கொண்டு கரைச்சிடும். இப்ப இந்த மாதிரி அல்ல, இதே மாதிரிதான் சிவன் ராத்திரி அன்னைக்கு நீ விழித்திரு அப்படின்னு சொல்றேன். 12 மாசத்துக்கும் 12 விதமா வச்சிருப்பாங்க. இடவெளியில தப்பி தவறி போனா என்னென்ன மாசங்கள் என்னென்ன வழிகள்ல இதே மாதிரி எல்லாரும் அன்னைக்கு தினத்துல எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு இந்த முறைப்படி விநாயகர் சதுர்த்தி நினைக்கிறோமோ, இதே மாதிரி எல்லாருக்கும் அந்த குடும்பங்கள்ல நோயாளி இருக்கிறவங்க அவங்களுக்கு ஒன்றுபட்டு வாழணும், அவங்க வியாபாரம் பெருகணும், அவங்க குடும்பத்தில் ஒற்றுமையா இருந்து பழகணும் அப்படின்னு நானும் என்றேன், நீங்க என்றேன். அப்போ நாம தீமைகள் உள்ளுக்கு போகாதபடி தடுக்கிறோம். காரணம், அன்னைக்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை இதே மாதிரி இன்னைக்கு அதே மாதிரி துருவ நட்சத்திரத்தின் உணர்வு எடுக்க போகும்போது நமக்குள் அந்த உமிழ்நீராக மாறுது, நம்ம ஆகாரத்துடன் கலக்குது, நம்ம ரத்தமாக மாறுது, நம்ம உடல்ல நல்ல அணுக்களுக்கு சத்து கிடைக்கும். இப்படி மனிதன் நாம் எப்படி மற்ற பொருளை போட்டு சமையல் பண்ணி சாப்பிட்றோமோ, ருசியா மாத்திரமோ, நாம தீமை என்று இருந்தாலும் மனிதன் இதை நல்லவைகளா நமக்குள்ள மாற்றிக்கொள்ளும் மார்க்கங்களை தான் நமக்கு இதை நாம் செய்து பழகிறது. அதே மாதிரி தீபாவளி அன்னைக்கு என்ன செய்யறாங்க? அது விநாயகர் சதுர்த்தி தான். இதே மாதிரி தான் தீபாவளி அது எத்தனை மணிக்கு? காலையில 4 மணிக்கு தான் கண்ணன் நரகாசுரனை கொன்ன நாள். நரகாசுரன் யாரு? நாம மற்றவங்களோட பழகிருப்பாங்க, அப்படி பண்ணானே இப்படி பண்ணானே, பாய்ப்ப இப்படி மோசம் பண்ணா, நல்ல மனுஷன் நோயோட இருந்து அந்த மாதிரி போயிட்டான்னு சொல்லி இதெல்லாம் நம்ம நுகர்ந்த என்ன செய்யுது? நம்ம உடலுக்கு போய் நரகாசுரனா போய் நல்ல குணங்களை கொண்டுகிட்டு இருக்கோம். நீ தப்பு பண்ணலை, உடல போக போகும்போது ஒருத்தன் வேதனை கீழே விழுந்துடுறான், அட பாவமே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் பாக்குறீங்க, நுகர்ந்துடுறீங்க, உங்களுக்கு பதட்டம் வருது, பயம் வருது. இதே மாதிரி நீங்க ரோட்ல போகும்போது எத்தனை விதமான நிலைகள் பாக்குறீங்க, இதெல்லாம் நமக்குள்ள வந்துடும். நமக்குள்ள கண்ணால அதை தெரிய செய்து அவனுக்கு காப்பாற்றி விடவும் செய்யறோம். நம்ம உடலுக்குள்ள போய் சாப்பாடோட போய் ரத்தத்தோட கலந்தாருன்னு நம்ம உடலை நல்ல குணங்களை கொல்லக்கூடிய நரகாசுரனா மாறிடும். நம்மளை வேதனைப்பட வைக்குதுங்கிறான். தீபாவளி அன்னைக்கு என்ன செய்யறான்? நரகாசுரனை கொண்ட நாள் இது. இங்கே விழித்திரு, தீமைகள் புகாது தடுத்து நிறுத்தும். இங்கே விநாயகர் சதுர்த்தி தீமைகளை நிறுத்தி பழகு. எவ்வளவு அழகா மாதத்துல இந்த வருஷத்துல 12 மாசத்துலயும் நம்மளை கொண்டாடும்படி வச்சிருக்கிறாங்க. ஞானிகள் கொடுத்து யாராவது நம்ம கொஞ்சமாவது மதிக்கிறோமா? இப்பதான் கேட்கிறோம், இப்பதான் சொல்லிடுங்க. எத்தனை பேர் சொல்லி கேட்கிறோம், சாமி நல்லா சொன்னாருங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போயிடும்.
ரொம்ப அழகா சொல்றாரு தெரியுங்களா அப்படின்னு புகழ் பாடிட்டு போற மாதிரி பொருள் நமக்குள் அதை வளர்க்க தெரியாம இருக்கணும். இன்னைக்கு ஞானவழி அன்பர்களுக்கும் சொல்றேன். சாமி எங்க சாமி எப்படி பேசினா தெரியுமா? அதை நான் கடைபிடிச்சு இந்த மாதிரி இருந்தா நான் செய்து காட்டினேன், சாமி சொன்னார் இந்த மாதிரி செய்தேன், என்னால் நிறுத்த முடியும்னு ரெண்டு பேர் நீங்க விரலோடு சொல்லுங்க. செய்து பழகணும், இந்த நிலைக்கு வரணும். அதை நான் ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வந்து பழகணும். அதுதான் இப்ப இந்த 2 மாசம் மௌன விரதம் இருக்கிறதுக்கு காரணம். எப்படி உங்களை எப்படியாவது தூண்டிக்கிட்டு அதுக்கு வந்து ஒரு பழக்கத்துக்கு வந்துட்டீங்கன்னா உங்ககிட்ட வர கெடுதலை உங்களால நிறுத்த முடியும். நீங்க பிறவில்லா நிலையை அடைய முடியுங்கிறதுக்காண்டி தான் சொல்றேன். 4 மணிக்கு என்ன செய்யறோம்? நரகாசுரனை கொண்ட நாள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னாப்தான் எண்ணெய் தேய்ச்சி தள்ள முடியும் எல்லாம் பண்ணி புத்தாடிகளை போட்டு டமா டுமான்னு இப்ப பட்டாசு விட்டு கடன் வாங்கி அதெல்லாம் வாங்கி எல்லாம் கறியாகி போட்டு நேற்று தீபாவளி கொண்டாடினா நாளை கடங்காரன் வந்துட்டாங்க. எவழி கடங்காரன்னு கொடுக்கணும். பொண்ணு மாப்பிள்ளைக்கு கொண்டாட்டம், இங்கே திண்டாட்டம். தீபாவளி இன்னைக்கு பாருங்களேன் என்னென்ன நடக்குது. நல்ல மாதிரி செய்துட்டாங்க. ஆனா அதனால படக்கூடிய அவசியம் என்ன? ஏன்னா நரகாசுரனை கொண்டனால எண்ணெய் தேய்ச்சி முடியாச்சுன்னா அதுக்கான இந்த கண்ணன் யாரு? நமது கண்கள் தான். பிற தீமை செய்யறான், அவன் கஷ்டப்படுறான், அவன் வேதனைப்படுறான், அவன் சங்கடப்படுறான், வெறுப்படைகிறான், அவன் இந்த மாதிரி வேதனைப்படுறாங்கிறதெல்லாம் இந்த கண்ணால தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவன் கஷ்டப்படுறான்னு தெரியுது, கோபப்படுறான்னு தெரியுது, வேதனைப்படுறான்னு தெரியுது. அதான் தீபாவளிங்க. கண் வழி நாம் தெரிந்து கொண்டோம், தெரியுதில்லை. அது நம்ம உடலுக்குள்ள போனா நரகாசுரனா மாதிரி நம்ம உடல்ல பலவிதமான நோய்கள் வரும். தப்பு பண்ணலையே, அன்பால் தான் கேட்குறீங்க, அவங்க கேட்டு விடுறீங்க, உதவி செய்றீங்க, எல்லாம் செய்றீங்க. இந்த கண் தான் நண்பன் இந்த நிலையில் பாசமா இருக்குது. ஒருத்தன் திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிருந்தான், அடப்பாவே நேற்று அப்படி என்கிட்ட பேசி இந்த மாதிரி ஆச்சுன்னா அந்த வேதனையெல்லாம் உள்ளுக்கு எடுத்துக்கிறது. உள்ளுக்கு போய் அந்த இதுகளை வாங்கினோன்னு அந்த அணுக்கள் உருவாக்கப்பட்டு ஒவ்வொரு உறுப்புகளையும் சங்கடப்பட வைக்கும், வேதனைப்பட செய்யுது. நாம நினைக்கிறோம் ஆக்சிடென்ட் ஆனாலும் துடைக்கணும். அந்த எலக்ட்ரிக் எலக்ட்ரான் அதனுடைய இயக்கங்கள் நம்ம உடல்ல எப்படி எப்படி மாறுது, இதை நம்ம மாற்றி பழகணும். அதுக்குத்தான் இப்ப நம்ம சொல்றோம். தீபாவளி இன்னைக்கு என்ன செய்யறாங்க பார்த்தோம்னா டபா டுபான்னு எல்லாம் கடனை வாங்கி அது வாங்கி இதெல்லாம் வாங்கி கொண்டாடுவான். ஆனா நம்ம ஆன்மாவை சுத்தப்படுத்துறோமானா இல்லை.
அந்த கண்ணால் நாங்கள் பாட்டு தீபாவளி. அப்போ நம்ம என்ன செய்கிறோம், அவங்கெல்லாம் 12 நேரம் தான் 4 மணிக்கெல்லாம் அந்த துரு நட்சத்திரத்தின் உணர்வெல்லாம் நான் பார்த்த குடும்பம் எல்லாம் படணும், குடும்பம்லாம் நல்லா இருக்கணும், நோயிலிருந்து விடுபடணும், அவங்க ஒன்று போட்டு வாழணும், வியாபாரம் பெருகணும், சந்தோஷமா இருக்கணும். எல்லாரும் சொன்னா என்ன ஆகும்? 4லேருந்து 6 மணிக்குள்ள என்ன செய்யும்? சூரியன் வந்து என்ன இப்போ எழுப்பி ஓடி போறீங்க. பரமாத்மா சுத்தமாகும், நம்ம ஆன்மா சுத்தமாகும், நம்ம உடல்ல ஜீவாத்மா சுத்தமாகும். நம்ம ஞானிகள் சாதாரண மக்களும் தீமையிலிருந்து விடுபடுவதற்கு எவ்வளவு அழகான நிலைகள் மாதங்களை வகித்து கொடுத்து செய்திருக்கிறாங்க. யாராவது நம்ம ஞானிகளை மதிக்கிறோமா? தீபாவளி பார்த்தோன்னு போன சூடுக்கெல்லாம் இங்கே ஸ்ட்ரைக் நடக்கும். தீபாவளி பார்த்தோன்னே என் துணிமணி கொடுங்க, கையில காசு இல்லாமல் இருங்க, எடுத்து கொடுக்குறேன், எல்லாம் வீட்டில் சண்டை வரும், எல்லாம் நரகாசுன்னு எழுதி வச்சுக்கிறோம். அன்னைக்கு நாம் எதுவும் இல்லைனாலும் கூட அன்னைக்கு பரிசுத்தமான நிலையில் ஆன்மாவை தூய்மை செய்ததுதான் அன்றைய நாள். இந்த எந்த கண்களால பார்த்தோமோ அது நமக்குள் நரகாசுரனாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த நாள் அந்த துரு நட்சத்திரத்தின் பேருக்கு நம்ம யாரை அந்த குடும்பங்களுக்கெல்லாம் பெற வேண்டும் என்று எண்ணிட்டு காலையில போனவன் என்ன செய்யணும்? ஸ்வீட்டை செய்து அந்தந்த வீட்டில் போய் உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், இனிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு வீட்டுக்கு அதை போய் சொல்லி சந்தோஷப்பட வச்சுக்கணும். பக்கத்து வீட்லயாவது அதை பார்த்து சந்தோஷப்பட வச்சுக்கணும். எத்தனை பேர் சொல்றோம்? நம்ம வீட்டில் நிறைய எல்லாரும் செய்தாங்க. அப்ப யாருக்கும் நல்ல அன்னைக்கு செய்து எல்லாத்தையும் கொஞ்சம் பலாரங்கள் கொடுத்து நம்மளால் முடிஞ்ச மட்டுக்கும் கொடுத்து அவங்களை சந்தோஷப்பட வைக்கணும். அந்த மாதிரி தீபாவளி எத்தனை பேர் நம்ம கொண்டாடுறோம்? அமாவாசை நாளாக இருந்தால் மட்டும் கறியை சாப்பிட மாட்டோம். அமாவாசை நாள் முன்னாடி வந்து போர் தள்ளுறா அப்படின்னு நான் தள்ளிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அப்படிதானே செய்கிறோம். இதுகளெல்லாம் எந்த பிழைகளை செய்யக்கூடாதோ அந்த பிழையை தீபாவளி அன்னைக்கு செய்யணும். நம்ம நல்ல நம்முடைய ஆன்மாவை எப்படி தூய்மைப்படுத்த வேண்டும், அந்த துருவ நட்சத்திரத்தின் உடல் நம் உடல் முழுவதுக்கும் பரவ செய்து நம்ம ஆன்மாவை தூய்மை செய்ய வேண்டும். அதே சமயத்தில் எல்லோரும் அதை மாதிரி எண்ணும்போது காலையில் சூரியனை எடுத்துட்டு இப்ப 12 மாதம் இந்த ஒரு மாசம் இருக்குது, அடுத்த மாசம் வந்துடும். சிவன் ராத்திரி அன்னைக்கு என்ன சரி நீ வெளித்தெரு அன்னைக்கு முடிச்சிருந்து என் குடும்பத்தில் பார்த்த குடும்பம்லாம் நல்லா இருக்கணும், இதே மாதிரி வரிசையில் எண்ணி வாங்க. அவங்க உடல்லாம் நல்லா இருக்கணும், அவங்க அவங்க குடும்பத்தில் ஒன்றுபட்டு வாழணும், அவங்கள வந்து சகோதரத்துவம் வளரணும். நம்ம நாட்டில் இப்போ இருக்கக்கூடிய பகமையெல்லாம் நமக்குள்ள வளர்த்துருப்போம், எல்லாம் சகோதரத்தை வளரணும், ஒன்று சேர்த்து வாழணும். இந்த இது மாதிரி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்க சொல்லி பாருங்க. இதில் ஜாதி மதம் எல்லாமும் போட்டு போட்டு இது பண்ணி எந்த வேலையும் சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்க பார்த்தோம்னா விநாயகர் சதுர்த்தி போகும்போது எத்தனை கலாட்டாக்கள் வருது. நீங்க இதே மாதிரி எண்ணுங்க. காலையில இதெல்லாம் நிறுத்தலாம். நாமெல்லாம் சகோதர ஈசனுடைய பிள்ளைகள். அவனால் உருவாக்கப்பட்ட அந்த உடல், அந்த ஈசனால் உருவாக்கப்பட்ட அந்த உடல்லாம் பரிசுத்தமா இருக்கணும். அந்த அருள் பெற வேண்டும், எப்படி நீக்க வேண்டும், அந்த அருஞானம் பெற வேண்டும். நீங்க விநாயகர் சதுர்த்தி இதை நிறுத்தி பாருங்க, முடியுதா இல்லையான்னு பார்க்கலாம். இப்பெல்லாம் அரசுகளால் உருவாக்கப்பட்ட நிலையும் நமக்குள் அறியாம வேதனை என்ற உணர்வு உருவாக்கப்பட்ட நிலையும் நம்முடைய சிந்தனைகளை இழக்கச் செய்து நாம் எவ்வளவு பெரிய தவறுகளை செய்து வந்திருக்கிறோம். உயிரான ஈசனால் எத்தனை கோடி இன்னல்களை கடந்து இன்னைக்கு நம்மை மனிதனுக்கு தீமைகளிலிருந்து தீவினைகளிலிருந்து நீக்கி நல்வினை உருவாக்கி இந்த உடலை நாம் அழிக்கவில்லை செய்கிறோம். ஆறாவது அறிவு கார்த்திகேயா நம்மால் மாற்ற முடிகின்றதா? இன்றைய நாள் அதை செய்ய வேண்டிய நாள் அது. அகமத்த நாம் இந்த சகோதரருக்கு வளர வேண்டும், ஒன்று கூட்டு வாழணும், அன்பு கலந்த நிலைகள் வரணும், அரவணைத்து வாழும் தன்மை வேண்டும். எல்லா உயிரும் அந்த ஈசனே. அவனால் ஈசனால் உருவாக்கப்பட்ட இந்த உடலே சொல்லி பாருங்க, பகமையை வருதான்னு பார்க்கலாம். நீங்க 2 வருஷம் ஒவ்வொரு இதுகளையும் நீங்க செய்து பாருங்க, நமக்குள் இருக்கும் பகமைகள் நீங்கும். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி இதே மாதிரி நம்ம என்ன ஜாதி மதம் இனம் மொழிங்கிறது நம்மளுக்கு தேவையில்லாத யானால் உருவாக்கப்பட்டது, அரசர்களால் உருவாக்கப்பட்டு அவன் ஆட்சி பீடத்தில் நிலைத்திருக்க மதங்களையும் இனங்களையும் பிரிக்கப்பட்டு மக்களை மாக்களாக்கி நம்மை ஒன்றுபட்டு வாழாதபடி உண்மை அறிய விடாதபடி தவறு செய்து வாழ்ந்த அரசும் வம்சத்தில்தான் அவன் காட்டிய வழிகளைத்தான் நாம் இன்று பின்பற்ற முடிகின்றது. ஆக ஞானிகள் காட்டிய அருணறிகளை நாம் இன்று கடைபிடிக்க வேண்டிய நாள் இது.